அனுமதிக்காது என்று தற்போது நீதிமன்றத்தில் கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுசித்ராவிடம் கேட்கலாம். சுசித்ரா, முழுமையான விவரங்கள்.
தேர்தல் நேரத்தில் வேண்டுமென்றே காங்கிரஸ் மீது காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக வங்கி கணக்குகளை மத்திய அரசு முடக்கியுள்ளதாக குற்றச்சாட்டை முன்வைத்து காங்கிரஸ் சார்பாக தாக்கல் செய்யப்பட்ட மனு மீதான விசாரணை நீதிபதி நாகரத்னா தலைமையிலான அமர்வில் தற்பொழுது விசாரணை நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக இந்த விவகாரத்தில் சுமார் 100 ஏற்கனவே 2 நோட்டீஸ்களானது வழங்கப்பட்டு தற்பொழுது மூன்றாவது நோட்டீஸ் வருமான வரித்துறையின் சார்பாக வழங்கப்பட்டுள்ளது எனவும், இதெல்லாம் இந்த நிகழ்வுகள் எல்லாம் மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் செயல்படாமல் இருக்கும் வகையிலான ஒரு முயற்சிக்காகவே செய்யப்படுகிறது என்ற ஒரு குற்றச்சாட்டை காங்கிரஸ் தரப்பு வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி இன்று விசாரணையின் பொழுது முன்வைத்தார். அப்பொழுது ஆஜரான வருமான வரித்துறையின் சார்பாக ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா மக்களவைத் தேர்தலை கருத்தில் கொண்டு எந்த விதமான ஒரு நடவடிக்கைகளும் இந்த விவகாரத்தில் எடுக்கப்படாது எனவும், சுமார் 1700 கோடி ரூபாய் மீட்பதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் வருமான வரித்துறையின் சார்பாக தற்சமயம் எடுக்கப்படாது எனவும், மக்களவைத் தேர்தலுக்கு பின்னர் அது தொடர்பான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் என்ற ஒரு தகவலையும் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தில் அவர் உத்தரவாதமாக அளித்திருக்கிறார். அதனை அடுத்து தற்பொழுது இந்த வழக்குடைய விசாரணை என்பது வரும் ஜூலை மாதத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மேலும் வருமான வரித்துறை எந்த ஒரு விதிகளையும் மீறி செயல்படவில்லை எனவும், உரிய பணத்தை வசூலிப்பதற்கான ஒரு நடைமுறையின் அடிப்படையில் தான் இந்த ஒரு நோட்டீஸ்கள் என்பது காங்கிரஸ் கட்சிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. காங்கிரஸ் வேண்டுமென்றே அதை திசை திருப்ப மறுக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டையும் தற்போது வருமான வரித்துறையின் சார்பாக ஆஜரான சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா இந்த விவகாரத்தில் முன்வைத்திருக்கிறார். ஏற்கனவே காங்கிரஸ் கட்சியை பொறுத்தளவில் மக்களவை தேர்தலை எதிர்கொள்வதற்கான ஒரு எந்த ஒரு தைரியமும் அவர்களுக்கு இல்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் ஏற்கனவே பல்வேறு தரப்பில் பாஜக முன்வைத்த நிலையில் தற்போது இந்த வழக்கினுடைய விசாரணை என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில் தான் தற்பொழுது எந்த ஒரு கடுமையான நடவடிக்கைகளும் வருமான வரித்துறையின் சார்பாக காங்கிரஸ் மீது எடுக்கப்படாது என்ற ஒரு உத்தரவாதத்தை தற்போது சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா உச்சநீதிமன்றத்தில் தகவலாக பதிவு செய்திருக்கிறார்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுசித்ரா.